அடுத்து நாம் இருக்கும் செவ்வி அறிந்திடாது இவரை வாயில் வெறுத்துநீ இருந்தாய் தீங்கு விளைந்தது உன் தனக்கும் இந்த அடுத்து தீங்கு ஒழிய இன்று ஓர் சுரவுரு ஆகி வையம் உடுத்த காரோதநீர் புக்கு உழல்க எனப் பணிந்தான் மன்னோ வெறுவரு செலவின் வேழ முகத்தனை விதிப்ப சாபம் பெருவழி தன்னை சாரும் பெட்டியால் சாபம் கூறான் அருவரை நெஞ்சி போழ்ந்த வல் இலை வடிவேல் செம்கை முருகனை வணிகர் தம்மின் மூங்கை யாகு என்றஞ்சிப்பாள் நாயகம் ஏவலாலே நாயகி பழங்கர் மாதர் ஆயது நந்தி புத்தேல் அடுசுர ஆகி முன்னீர் மேயதும் கருணை வள்ளல் மீன் படுத்து அடங்கை வேட்டு போயதும் அவட்குக் கேள்வி புகன்றது முறையில் செல்லுவாம் சூழும் வார்த்திரை வைய அம்துறை கெடு நாட்டுள் கீழையார் களி முகத்தது நெய்தல் ஹம் கீழ் நீர் ஆழநீர் கரும் களி அகழ்வரைந்து காரடைந்த தாழை மூது எயில் உடுத்தது ஓர்தன் துறைப்பாக்கம் முடங்கு முள் இளையார் புதைந்து எதிர் எதிர் மொய்த்து முடங்கு கைதை போதடு வடிநோக்க நின்று அசைவ மடங்கு மெய்யராய் கையெறும் கேட்க வட்டத்து அடங்கி வாழ் படைத்து ஆழம் அரற்றுவார் அணைய புலவு மீன் உனக்கு ஓசையும் பொற்கல் ஒப்பு ஓப்பு இசையும் விளை பகர்ந்திடும் அமலையும் மீன்குள் பம்பளையும் அலைகெறிந்திடும் அரவமும் வாங்கும் அரவம் அரவமும் அலைகெறிந்திடும் பறவை வாய் அடைப்பனமாதோ வாட்டு நுண் இடை நுழைச்சியர் வண்டல் அம்பாவை கூட்டுகின்ற சோறு அருகு இருந்து உடைந்த பூம் பைதை பூட்டுகின்ற நித்திலம்புரு கடல் தரங்கம் சூட்டுகின்ற கடிமலர் சூழல் சூழ்ஞாழல் நிறைந்த தென்கடல் ஆதிநீர் நெறி இடை செல்வோருக்கு அறம் தெரிந்த போல் பொதிந்த சோறு அவிழ்பனதாடை சிறந்த முத்தொடு பசும்பொனும் பவளமும் திரட்டி புறம் தெரிந்திடக் கொடுப்பன மலர்ந்த பூம்பொன்னை புன்னை கொன்றுமீன் பகர் பரதவர் குரம்பைகள் தோறும் சென்று தாவி மேல் படர்வன திரைப்படு பவளம் அற்றல் வார்குழல் உடைச்சியர் மனையின் மேல் உனக்கும் முண்டில் சீப்பன கடல் இடு முழு மணி குப்பை கூற்றும் போன்ற கண்ணுடைச்சியர் குமுதவாய் திறந்து மாற்றம் போக்கினர் பகர்தரும் கயற்கு நேர்மாறாம் தோற்றம் போக்கு அவர் விழித்துணைகள் அக்கயல் மீன் நாற்றம் போக்குவது அவர் குழல் நறுமலர் காய்தையே அலர்ந்த வெந்திரை கருங்களி கிடங்கரின் அரும்பர் குழைந்து அடைந்து தேன் துளம்பிய குமுதமே அல்ல கடந்து அரும் கடல் எரி கருங்கால் பணம் கல்வாய் மலர்ந்து அருந்திய குமுதம் மொய்ப்பன வண்டு ஆய பட்டினத்து ஒருவன் மேல் ஏற்றி ஆற்றிய தவத்தால் தூய வானவர் தம்மினும் தூயனாய் சிறிது தீய தீவினை செய்தியால் ஆற்றி தென் திமில் வானர் மேய சாதியில் பிறந்துளான் மேம்படும் அணையான் செடியகார் உடல் பரதவர் தென்திமில் நடத்தார் நெடிய ஆழியில் படுத்த மீன் திரைபுடு திரைக்கும் கடியவாய் தோன்றுவருக்கு இலான் காவலோன் என்று கொடிய வானவன் அடிக்கு மெய் அன்பு சார் குலத்தோர் மகவிலாமையால் ஆற்ற நாள் வறுமையோடு இம்மை புகழிலான் என வருந்துவான் ஒரு பகல் போது தகவு சார் பெறும் கிடையொடும் சலதி மீன் படுப்பான் அகரவாள் அகலவால் கடுக்கு ஏகுவான் அதன் கரை ஒரு சார் தக்கமேறு மலைமகனோடு அடையில் தவத்தான் மிக்க மீனவன் வேள்வியில் விரும்பிய மகவாய் புக்கநாயகி தன்பதி ஆணையால் புலவு தொக்கமீன் விடை வடங்கியன் மேல் தவப்பயன் துறப்ப இச்சையால் அவன் அன்பினுக்கு இறங்குவாள் போல செச்சை வாய் திறந்து அமுது ஒரு திருமகவு ஆகி நெய்ச்ச பாசிலை புன்னை நல் நீழலில் கிடந்தால் மைச்சகார் உடல் கொடும் தொழில் வளைஞர் போன்கண்ணான் கால்கொள் நீர் தருமாதுகொள் கலந்து நீர் வார்கள் பூமுலை கூர்முனை வடந்தை கொள் வடத்துறை வாழ்க்கை தார்கொள் பூங்குழல் அணங்கு கொள் தடங்கணம் இமைப்ப ஆர்கொளோ மகுவு ஆகி ஈண்டு இருந்தனல் என்ன பிள்ளை இன்மை எக்கு இறங்கி எம்பிரான் தமிழ் கூடல் வள்ளல் நல்கிய மகவு இதுவே என வடத்தோள் துள்ள அன்புகோ தொடுத்து திருத்தோள் உரப்புள்ளே தள்ளரும் தகை கற்பினால் தனது கை கொடுத்தான் பிறவி அந்தகன் பெருந்தகன் பெற்றன கழிந்த வரியன் நீர் நிதி பெற்றன வாங்கினார் வழங்கியர் எரியும் வேளையின் ஆர்த்தனர் கை ஏறிந்து இரா இரட்டி புரிய கோலகை வளைச்சியர் புலகினார் குரகை பிழையில் கற்பை உடை மனைவியும் பெறாது பெற்று எடுத்த புலவியை தடம் கொங்கையும் கண்களும் குளிர தழுவி முத்தம் எட்டு உச்சி மோந்து அன்பு குளம் ததும்ப அழகிது ஆகிய மணிவிளக்காம் என வளர்ப்பால் புலவு மீன் விடை.